இதற்கு அடுத்த போட்டியாக ஆடுகளம் போக வேண்டிய பாரதி ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி அவர்களை எதிர்த்து SMEKC Oddanchatram B. அதற்கு அடுத்த போட்டியாக மாஸ்டர்ஸ் அகாடமி பொத்தனூர் அவர்களை எதிர்த்து எதிர்நீச்சல் அரியலூர். சார் ரெடி ஆகிக்கங்க சார்.
சார், இந்த மாபெரும் கபடி போட்டியிற்கு உணவு வழங்கிய நல்ல உள்ளம் எஸ் சுந்தராஜ் SSR polytechnic கல்லூரி அவர்கள் தருணத்தில் நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மிகச் சிறப்பான சாப்பாடு. கிட்டத்தட்ட 2 நாளுமே ஒரு அற்புதமான சாப்பாடு. தமிழ்நாட்டில் எங்கேயுமே இப்படி ஒரு சாப்பாடு நாங்கள் பார்த்தது கிடையாது. அப்படி ஒரு சாப்பாடு 2 நாளுக்குமே எங்களுக்கு சிறந்த முறையில் எங்களுக்கு உணவு அன்பளிப்பு S Sundaraj SSR polytechnic கல்லூரி. இந்த போட்டியினுடைய அனைத்து முயற்சியுமே எங்களுடைய தலைவர் பழனியப்பன் ஐயா அவர்கள், மாநில பொதுக்குழு அவர்கள் தான். ஒவ்வொரு நாளும் சரி, கிட்டத்தட்ட 4:30 மணிக்கு தான் நேற்று போனாங்க சார் அவங்க. இந்த போட்டியினுடைய அவ்வளவு உழைப்பு, பாதுகாப்பு சரி, உண்மையிலே நாங்கள் பெருமைப்படுறோம். அவங்கள்ட்ட இருந்து நாங்கள் சில விஷயம் கற்றுக்கிறோம்.
VMP Chennai 13, Natham Serveedu 1. 13-1 முன்னிலை VMP Chennai. Bharathi sports Tirunelveli அவர்களை எதிர்த்து SMVKC Oddanchatram. தங்களுக்கான இரண்டாவது அழைப்பு ரெடியாகுங்க சார். போட்டி நிறைவேற்ற மறுகணமே உள்ள வந்தாங்க சார். போட்டி நிறைவடையும் தருவாயில் உள்ளது. பாரதி ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி அவர்களை எதிர்த்து SMVKC Oddanchatram B. அதற்கு அடுத்தபடியாக எதிர்நீச்சல் அரியலூர் அவர்களை எதிர்த்து மாஸ்டர்ஸ் அகாடமி பொத்தனூர் ரெடியாகுங்க sir.
Sir medical team மற்றும் வர சொல்லட்டுமா சார்? சார் பாருங்க சார், ப்ளீஸ் பாருங்க sir. Please please medical team இருக்காங்க, பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் சாதாரண உங்களுக்கு. எங்களுடைய நோக்கம் வந்து வெற்றி மட்டும்தான். இந்த சூழ்நிலை கட்டுங்க.
Half time score VMP Chennai 16, Natham Serveedu 1. Bharathi sports Tirunelveli SMVKC Oddanchatram B.
Sir Murugananda sir,
தங்களுக்கான இறுதி அழைப்பு.
ஏட்டுடைய சீற்றம் கொஞ்சம் இதா இருக்கு சார். முருகானந்த சார் வர சொல்லுங்க சார். அந்த டீம் மழை வந்துருச்சா சார்? நம்ம நல்லது செய்யறது மட்டும்தான் மழை பெய்யும். மழை பெய்யுறது அப்படின்னு அதுல ஒரு புனிதம் இருக்கு.
கொஞ்சம் பாஸ்டாமா, பாஸ்ட் மழை வருது.
அந்த
லாஸ்ட் 5 மினிட்ஸ். ஆட்டமுடைய கடைசி 5 நிமிடம். 18-2 முன்னிலை VMP Chennai.
நான் இதை முடிச்சுட்டு போனேன். 3 மணிக்கு முடிச்சிட்டாங்க. இதை இங்கேருந்து வண்டி எடுத்து நேராக மயிலாடுதுறை போனோம். நல்லா ஆடினாங்க. ஒரு 6:30 6 மணி வரையும் பார்த்துருக்கோம். சாயங்காலம் 6 மணிக்கு முடிக்கணும். இப்போ போனால் நல்லா இருக்கும்.
Last 4 minutes. Sir Bharathi SMKC இந்த மைதானம் உள்ள வந்துருங்க சார். ஷூ இங்க வந்து கட்டிங்க, உள்ள வந்துருங்க. பாரதி ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி SMKC உள்ள வந்துருங்க சார். மைதானம் உள்ள வந்துருங்க.
மேடம் என்ன மேடம் இந்த பிரச்சனை சொல்லுவாங்க. மேடம் வந்து வரணுமா?
கருப்பேன
மேடம் மேடம் வந்து வரணுமா?
23-3. கருப்பேன ரெண்டு சன்னல் பிளாக் வேணும். லாஸ்ட் 3 மினிட்ஸ். ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம். பாரதி ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி SMKC Oddanchatram கொஞ்சம் மைதானம் உள்ள வந்துருங்க சார். உள்ள வந்து ஷூ கட்டிக்கங்க, உள்ள வாங்க. லாஸ்ட் 2 மினிட்ஸ். ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம்.
SMKC Oddanchatram B Bharathi sports Tirunelveli கொஞ்சம் மைதானம் உள்ள வாங்க சார், கொஞ்சம் ஃபாஸ்டா வாங்க. போட்டி நிறைவுறும் உள்ளது, உள்ள வாங்க. லாஸ்ட் மினிட் ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம் சார். வாங்க சார் உள்ள எஸ்எம்கேசி ஒட்டன்சத்திரம் பி பாரதி ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி சீக்கிரம் உள்ள வாங்க சார். 27-9 முன்னிலை VMP Chennai. Bharathi sports Tirunelveli போட்டி நிறைவுற்ற உள்ள வாங்க sir. Bharathi sports Tirunelveli SMKC Oddanchatram B உடனே உள்ள வாங்க. நடந்து முடிந்த போட்டியில் VMP Chennai வெற்றி பெற்றனர்.